Hi guys, welcome back to MamaMuji channel. Guys, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து ஒரு 2-3 டேஸ் தொடர்ந்து வந்து எனக்கு ஸ்டொமக் பெயின் இருக்குமான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ டாக்டர் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்க கேட்டாங்க, குழந்தைக்கு வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்து இந்த இப்போ 3.5 வயசு ஆகுது கைஸ் பாப்பாவுக்கு, இந்த வயசு வரைக்கும் குழந்தை நீங்கள் எத்தனை டைம் கொடுத்தீங்க பூச்சி மாத்திரைன்னு கேட்டாங்க. கைஸ், நிஜமாவே நான் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஸோ அவர் சொன்னார், கண்டிப்பாக நீங்கள் கொடுங்கம்மா, 6 மந்த்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது குழந்தைக்கு வந்து நைட்டில் தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. Because night தூங்குறதுக்கு முன்னாடி குழந்தை இது சாப்பிட்டா மட்டும்தான் மார்னிங் மோஷன் போகும்போது எல்லா பூச்சியும் வந்து இறந்துட்டு அந்த மோஷன் வழியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதாவது நம்ம நைட் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை படுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்சோண்டு சாக்லேட் நான் கொடுத்துருந்தேன் பாருங்க, சுகர் கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாக்லேட் கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம சாக்லேட் நம்ம சாப்பிடும்பொழுது அந்த பூச்சி வந்து அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு கிட்ட வரும் இல்லையா? ஸோ ஃபுல் எல்லா பூச்சியுமே அந்த ஸ்வீட் ஃபுல்லாக சாப்பிட்ற டைமில் டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸ் பொறுத்து நம்ம இந்த இது பேர் வந்து ஆல்பெண்டசோல். இது வந்து டாக்டருடைய கன்சல்டன்ட் இல்லாமல் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. டாக்டர் சொன்னால் மட்டும் இதை கொடுங்க, அவங்க அட்வைஸ் இல்லாமல் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இது எனக்கு டாக்டர் கொடுத்தது, குழந்தைக்கு கொடுக்க சொல்லி டாக்டர் கொடுத்தது தான் இது நான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து அல்பெண்டசோல், இது வந்து பூச்சி மாத்திரை, பூச்சி மருந்து குழந்தைக்கு. ஸோ இது வந்து கொடுத்துட்டு அது 10 ml பாட்டில் தான் அது. அது ஃபுல்லாக குடிக்கணும் குழந்தைங்க. அது வந்து ரொம்ப கசப்பாக இருக்காது கைஸ், இது கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும் அது. ஆனால் கொஞ்சம் குடி குடிக்க ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? ஸோ பாப்பா ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ஸ்டார்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது, பட் போக போக அவளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடுப்பாட்டி குடுப்பாட்டி நான் இந்த பாட்டில் ஃபுல்லாகவே குடிக்க வச்சுட்டேன் பாப்பாவுக்கு. குடிச்சிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு வாக்கிங் ஒன்று போக சொன்னேன் பாப்பாவை. நல்லா வாக் பண்ணாங்க. வாக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு மார்னிங் எந்திரிச்சு மோஷன் போனாங்க. போயிட்டு நிஜமாக சொல்கிறேங்க, க்ளீனாக கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. பட் கண்டிப்பாக வந்து டாக்டருடைய கன்சல்ட் இல்லாமல் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அது மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.